ஹலோ இப்ப லக்கீசு எங்க இருந்து பாக்க போறோம் இதான் நம்ம கோனியம் கோயில் டவுன் கோல்ல மெயினான ஒரு கோயில் சொல்லலாம் இது பார்த்தீங்கன்னா மணிக்கொண்டு தெரிய பாருங்கள் அதுதான் சென்ட்ரு பாயிண்ட் உங்களுக்கு நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்ட்ரு சென்டர் பாயிண்ட்டு இந்த மணிகுண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர வந்து பார்த்திங்கன்னா மணிக்கொண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு ஒரு ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க இதை அடையாளம் இது உள்ள நேரம் அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்க நான் ஸ்ட்ரைட்டை காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு நேராக வரணும் வேற ஈஸியான ரூட் தான் நம்ம ஷாப்புக்கு வரதுக்கு இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்க ஸ்ட்ரைட்டு தான் நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை நேராக இப்படி வந்துட்டே இருக்கலாம் இங்கே பாருங்கள் என்ன காமிக்கணும் பாருங்கள் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோட் தான் எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும் அப்படி நேராக வந்துக்கிட்டே இருக்கணும் இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம் அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது இங்கே பாருங்கள் இந்த ரெட் கலர் போர்டு பார்த்தீங்கன்னா ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும் இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியர்னு போட்டுக்கு அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும் இங்கே பாருங்கள் இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுது உங்களுக்கு அதுதான் நம்ம லக்கீசில்க் கடை இதாக ஹாஜியார் ஹோட்டல் இந்த கட்டில் தான் திரும்பணும் நீ பாருங்கள் அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள் லக்கி செல்ஸ் போட்டு பார்த்தீங்களா லக்கி செல்கிறது பொறுப்பாளி தான் நம்ம ஷாப்பு ஹை ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் நம்ம ஷாப்போட நேம் அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் கிளிக் பண்ணிக்கோங்க பட்டன் பட்டினாங்க அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் என்ன அப்படியே ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் எல்லா சேருமே ஸ்டோர் ஆகிடுது அதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா இவ்வளோ சப்போர்ட் வந்து கண்டிப்பாக மற்ற சேனல் பண்ணுவீங்களான்னு தெரியல நம்ம சேனல் பண்ணுறீங்க அதுக்கு முதல்ல உங்களுக்கு பெரிய கடவுள் கருத்துப்படி பெரிய ஒரு நன்றி சொல்லிவிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் சரி இருந்தாலும் புது நிறைய பேர் வருவாங்க லக்கி சில்க்கு தான் நம்ம லக்கி சில்க் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட்டாக இருக்குது கோயம்புத்தூர் டவுன் டவுன்களுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு டேரக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டிங்கனா கண்டிப்பாக நீங்கள் கோயம்புத்தூர் வந்து எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள் அப்படின்னாலும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாலே போதும் உங்களுக்கு நான் போடுற வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்து இறங்கிட்டு டவுன் டவுன்கால் வந்து இறங்கிட்டு எப்படி நம்ம ஷாப்புக்கு வரலாம்னு சின்ன ஒரு அட்ரஸ் வீடியோ போட்டிருப்பேன் அதை பார்த்து ஈஸியாக நீங்கள் நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம் சரி ஓகே இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து திருப்பி வாண்டட் இருந்த சாரி ஒரே சாரி தான் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு பேர் வந்து கிட்டத்தட்ட கேட்டே இருந்தீங்க அவங்களுக்காக தான் இந்த கண்டிப்பாக இந்த சாரி போட போகிறோம் அதுதான் நம்மளோட வைர ஊசியும் தௌசண்ட் புட்டாவ சாரியும் தான் ஒரு மோஸ்ட் ஃபேவரட்டான சாரின்னா சொல்லலாம் கிட்டத்தட்ட போட்டு வர இல்லை ஒன் ஹவர் டூ ஹவர்ல தான் ஆகும் இது வந்து ஆஃப் அன் அவர்லேயே வந்து எல்லா சாரியுமே சொல்றாருச்சு ஒரு அருமையான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக யாருமே மிஸ் பண்ணிடுவேண்டா டக்குனு ஸ்கிரீம்ஸ் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கங்க மார்க்கெட் ப்ளேஸ் வந்து இன்னி வரையும் பார்த்தீங்கன்னா ஆடிலே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றா ஆயிரத்தி தொள்ளாயிரம் வித்த சாரி ஆடியில் இப்போ நம்ம வந்து ஆடி முடிஞ்சிருச்சு இருந்தால் நம்ம லக்கி வீஸை பொறுத்தவரைக்கும் ஆடி ஆவணிங்கிறது கணக்கே கிடையாது எல்லா மாசமும் உங்களுக்கு ஆடி மாதம் மட்டுமே தான் உங்களுக்கு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் நைன்டி ஃபைவ் அந்த தான் போட்டு தரேன் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடுவோம்னா வாங்க வீட்டிலே போய் ஒரு சாரியாக உங்களுக்கு தௌசண்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் பொறுத்தர் ஃப்ரீ ஷிப்பிங்கோட தர நீங்கள் வந்து ஷிப்பிங் ஆ போட வேண்டிய அவசியமே இல்லை நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கை பொறுத்தறோம் சூப்பரான கலேஷன் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கு கர்நாடகா ஆந்திரா கேரளா அப்படி போகிறப்போ ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் ஒரு அவ்வளோதான் ஒரு பெருசாக வராது வாங்க வீடியிலே போய் ஒரு சாரியாக பார்த்தேன் இது மோஸ்ட் ஃபேவரட்டான சாரின்னு சொல்லலாம் செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் அங்கே பாருங்க தௌசண்ட் புட்டா இது வைர ஊசியிலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் புட்டா சாரி இது இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க யூனிக்கான ஒரு அருமையான ஒரு கலெஷனே கண்டிப்பாக மிஸ் பண்ணிடுவாண்டா ஃப்ரெண்ட்ஸ் இது சூப்பரான ஒரு பேட்டர்னு இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு சேண்டில் கலர் அதாவது சேண்டில் கலரில் கோல்டு கலரில் ஒரு முட்டை போட்டு ஃபுல்லாக வயிறு ஊசி மாடலில் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு பல்லு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் கொடுத்துருக்காங்க ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணுற அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க ஒரு சூப்பர் கலெக்ஷனே சொல்லலாம் ரொம்ப கிராண்டாக இருக்கும் சாரி ஜஸ்ட்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன் எம்ஆர்பி ரேட்டு பாருங்க உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சு உள்ளது இப்போ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் லாஸ்ட் ஸ்டோரி கண்டிப்பாக இருக்கும் ஜஸ்ட் சாரி ஆவணி மாதம் லாஸ்ட் கிடையாது இந்த மாதம் லாஸ்ட் ஸ்டோரி கண்டிப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த ரேட்டு வந்து கொடுக்க முடியாது கொஞ்சம் ரைஸ் ஆகும் இப்போ அடுத்த கலர் காமிக்கும் பாருங்கள் ஒரு அளவான ஒரு மயில் கழுத்து கலரு பாருங்க சூப்பரான ஒரு கலர் நான் ஃபேவரட் ஃபேவரெட் எல்லாத்தோட ஒரு ஃபேவரட்டான கலர் சொல்லலாம் இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் புட்டா சாரி பியூர் காஞ்சிபுரமில் தௌசண்ட் புட்டா சேரீ பேட்டர்னில் கொடுத்துட்ருக்கோம் உங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் ஃபுல்லாமே ஆண்டிக் ஜெரிமா இது எதுவுமே காப்பரோ அந்த மாதிரிலாம் கிடையாது இப்போ ட்ரெண்டிங் மாடல் உள்ள ஆன்டிக் ஜெரி தான் கொடுத்துட்ருக்கோம் செம க்யூட்டாக இருக்கும் சாரி ஃபுல்லாமே தௌசண்ட் புட்டால ஒரு அழகான ஒரு மை கலரில் கொடுத்துட்ருக்காங்க இது வந்து முந்தாணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மெரூன் கலரில் ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனில் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம் இது பாருங்க வைர ஊசியில் பாருங்கள் ரெண்டும் தான் இருக்குது வைர ஊசி இருக்குது தௌசண்ட் புட்டா வந்துருக்கு பாருங்க சூப்பரான கலர் வாங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள் சம சூப்பாவாக மாடல் வைரவசி மாடலே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சில்க் சாரிமா இது ஆர்ட் சில்க் கிடையாது பியூ சில்க் சார் அந்த மாதிரி ஸ்டைல் உள்ளது வேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்பளோ ஒரு யூனிக்காக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இது பாருங்க முந்தாணி ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடும் இதில் வேணா ஸ்க்ரீன் சைடு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம் இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள் இது ஒரு ஃபேவரட்டான கலரு இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் ஒரு அழகான ஒரு ராமர் க்ரீன் கலர் இருக்குது பாருங்க சூப்பரான ஒரு ராமர் க்ரீனுக்கு சாரி ராமர் க்ரீன் இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாட்டில் க்ரீன் கலரில் பாட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைடல் பாட்ரு கொடுத்துருக்காங்க முந்தாணி வந்து பார்த்தீங்கன்னா மெருன் கலரில் கொடுத்துருக்காங்க பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு தௌசண்ட் குட்டா சாரீ இது சூப்பரான கலெக்ஷன் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் டூ நைன்டி உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃப்ரீ தான் கொடுத்துருக்கேன் இது எந்த சேரி வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் சோல் ஆன பிறகு நான் வீடியோ பார்க்கல ஆஃப் அன் ஹவர் கழிச்சு வீடியோ பார்த்தேன் இப்போ பாருங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா எந்த ப்ராஜ்லமும் இல்லாமல் இது பாருங்க எல்லாமே கலர்ஸ் எல்லாம் இன்னைக்கு வந்து கலர்ஸ் எல்லாமே ஒரு சூப்பரான கலர்ஸ் தான் வந்திருக்கு எல்லாமே டோட்டலாக எல்லாமே சூப்பராக இருக்கும் பேட்டர் தான் இங்கே பாருங்கள் இது ஒரு கலரு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீச் கலருக்கு ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க செம்ம சூப்பரான ஒரு காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க அடுத்தது பாருங்கள் ஒரு நேவி ப்ளூ கலர் பாருங்கள் ஃபேவரட்டான கலர் எல்லாத்துக்கும் அந்த நேவி ப்ளூலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன் இது நீங்கள் சேல்ஸ் கெடுக்கிறீங்களா சொல்லுங்கள் உங்களுக்கு நான் தனி ரேட்டு தரேன் நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் சேல்ஸ் கெடுக்கணும் அப்படின்னு சொல்லுங்கள் உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சேலுக்கு மேலே எடுங்க உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து சேல்ஸ் ரேட் போட்டு தரேன் இது பாருங்கள் புட்டோ ரேட்டு பாருங்கள் சூப்பராக தௌசண்ட் புட்டால ஃபோர் சேருக்கு மேலே எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரெட் ஹோல்சேல் பிரைஸ் கண்டிப்பாக கிடைக்கும் அதனால் நீங்கள் யாரு எடுக்கணும்னு கிடைக்குன்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கண்டிப்பாக கொடுக்குறேன் இதை பாருங்கள் அதுலேயே பாருங்கள் ஒரு நேவி ப்ளூ கலர்லேயே வந்து பாருங்கள் இது ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ அளவாக இருக்கேன்னு சூப்பரான கலர் காம்பினேஷன் இது ஒரு பாருங்கள் க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க மோஸ்ட் ஃபேவரட்டான கலர்னே சொல்லலாம் எல்லாத்துக்குமே ஒரு பாருங்கள் ஒரு அழகான ஒரு தௌசண்ட் போட்டாலும் ஒரு சூப்பரான பார்டர் கொடுத்து ஒரு அழகான க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரீன் கலரு இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸுமா சான்ஸே இல்லை இந்த பேட்டர்ன் எல்லாமே ஆட் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த இங்கே ஒரு பேட்டர்ன் பாருங்கள் தௌசண்ட் போட்டால் ஃப்ரைட் ஹவுசி மாடல் இது இந்த கலர் பாருங்கள் பர்பிள் கலர் இந்த மோஸ்ட் ஃபேவரட்டான கலர்னே சொல்லலாம் எல்லாத்துக்கும் அழகான ஒரு பர்பிள் கலரில் ஒரு க்ரீன் கலரில் முந்தாணி கொடுத்துருக்காங்க சூப்பராக இருக்கும் கலரு இது எல்லாமே சாஃப்ட் தாமா மடமடப்பு இருக்காது அப்புறம் வெயிட்டுங்கிறது சுத்தமாக இருக்காது அதையும் நான் ஓப்பனாக உள்ள சொல்லிடுறேன் வெயிட்டுங்கிறது சுத்தமாகவே இருக்காது சூப்பராக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு ஒரு அழகான ஒரு யூனிக்கான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே பாருங்க எல்லாத்தோட ஃபேவரெட்டான ஒரு கலரு பாருங்க சூப்பரான ஒரு கலர் அப்படியே சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் ஃபேவரட்டான கலர்னு சொல்லுங்கள் ஃப்யூட்டாக இருக்கும் சாண்டில் இருக்கு ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க சூப்பரான ஒரு டிசைனு கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம் இதுவும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க கண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது அடுத்தது பாருங்கள் பர்பிள் கலரில் பாருங்கள் இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு பாருங்கள் எப்படி சூப்பரான கலர் பாருங்கள் எப்படி இருக்கணும் அருமையான கலெக்ஷன் பாருங்கள் ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வரும் எயிட் நைன்ட்டி ஃபைவ் இந்த வரும் அவ்வளோதான் வரும் இவ்வளோ சாரி தௌசண்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் ரேஞ்ச் வரும் ஓகே இந்த கலர் பாருங்கம்மா பர்பிள் கலரு ஒரு அழகான ஒரு தௌசண்ட் புட்டா ஸாரீ தான் இதுவும் தௌசண்ட் புட்டாலே இது ஒரு டிஃப்ரெண்ட்டான புட்டாக சொல்லலாம் ரொம்ப க்யூட்டாக இருக்கும் இது எல்லாமே இப்போ ஆஃபரில் இருக்குது டூ தௌசண்ட் அந்த ரேஞ்சில் சாரீ இப்போ தௌசண்ட் டூ நைட் ஹண்ட்ரட் வரும் கொஞ்சம் புக் பண்ணுறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க திருப்பியும் சொல்கிறேன் வெயிட் பண்ண வேண்டாம் கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து சாரீ வந்து நம்ம பிடிச்ச கலர் கிடைக்காது ஆனால் இதில் பொறுத்தவரை நான் இப்போ ஓப்பனாக சொல்கிறேன் எல்லா கலருமே சூப்பராக இருக்கும்மா ஓகே டோட்டல் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு நீங்கள் என்ன வீடியோவில் கலர் பார்க்குறிங்களோ சேம் கலர் தான் வரும் எந்த துணி மாற்றமும் வராது சூப்பராக இருக்கும் பேட்டர்னு பாருங்கள் அடுத்த கலர் காமி பாருங்கள் நிறைய கலர்ஸ் வந்திருக்கு அதை உடனே உங்களுக்கு நான் போடணும்னு சொல்லி போட்டுட்ருக்கேன் நீங்கள் பாருங்கள் அடுத்த கலர் பாருங்கள் ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு நே ப்ளூ கலர் காம்பினேஷனில்

இல்லை சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது பாருங்க அழகான ஒரு கோல்டன் கலர் இது வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் காம்பினேஷன்லாம் இருக்குது இது ரொம்ப சூப்பராக இருக்கும் எல்லாமே வைர ஊசி மாடல் தான் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு உள்ளது இப்போது தௌசண்ட் டூ நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் வரும் கவர் போட்டு வச்சிருப்பாங்கம்மா வெயிட் பண்ணி இது வந்து பாருங்கம்மா இது ரொம்ப சூப்பராக மயில் கெல்த் கலரே மைல் கல்த் கலருக்கு ஒரு மெருன் கலர் மாறு கொடுத்துருக்காங்க இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் இது வைர ஊசி மாடல் தான் ஃபுல்லாமே உங்களுக்கு டோட்டலாக வந்து புட்டாஸ் போட்டிருப்பாங்க வைர ஊசி மட்டும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே புட்டாஸ் போட்டிருப்பாங்க இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் இது வேணாலும் ஸ்க்ரீன் புக் பண்ணிக்காங்க அடுத்தது உங்களுக்கு சூப்பரான ஒரு ஃபேவரட் கலரே சைனி நம்ம கவர் போட்டு மண்டலத்துக்கு இது ஒரு கலர் பாருங்க மெரூன் கலர் வித் கிரீன் கலர் காம்பினேஷன் இது பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பரான ஒரு கலர் காம்போட கொடுத்துருக்காங்க இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷா எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இப்போ அடுத்தது காங்க பாருங்க இந்த கோல்டு கலரு கோல்டு கலர் வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன் இது இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பரான கலர் காம்பினேஷன் இது இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாம் வந்து சூப்பர் சூப்பர் கலர்ஸ் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கோம் ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு ஆல் ஓவர் ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்காக தான் கொடுத்துட்டுக்கோம் இதோ கலர் பாருங்கள் மைல் கலர் கலரு அதனால் உங்களுக்கு நான் இதில் காமிச்சு தான் காமிச்சிருப்பேன் அதனால திருப்பி ரிப்பீட் வருது இப்போ பாருங்கள் எப்படி இருக்கேன்னு சூப்பரான ஒரு கலர் காமினே சொல்லுது பியூர் மைல் சரின்னு சொல்கிறேன் ஃபுல்லாமே இந்த கலர் வந்து இப்போ நல்லா ட்ரெண்டாக போயிட்ருக்கு மைல் கலரு கண்டிப்பாக வேணுக்குற கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்கீன்ஸ் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க வெயிட் பண்ண வேண்டாம் அடுத்து வந்து பாருங்கள் ஒரு அழான ஒரு பீச் கலரு நம்ம கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கலருக்கு மேலே உங்களுக்கு நான் போட்டிருக்கேன் யோசிக்காமல் டக்குன்னு புக் பண்ணிக்காங்க வெயிட் பண்ண வேண்டாம் அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருப்பாருங்க ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்மா கண்டிப்பாக மிஸ் பண்ணிட்டு வேண்டாம் சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் கொடுத்துட்டுருக்கோம் ஒவ்வொன்றும் இந்த பதினஞ்சு சாரிக்கு என்னென்னு பார்த்து போட்டுருமா ஆ சரி நாங்களே அதில் பாருங்கள் பாட்டில் க்ரீனு ஆ சரி அழகான ஒரு க்ரீன் பாருங்க பாட்டில் கிரீனில் கொடுத்துருக்காங்க ஒரு பிங்க் கலரில் முந்தாணி கொடுத்து இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு அடுத்த கலர் காமிக்ஷன் பாருங்கள் எல்லாமே அழகான கலரும் ஒவ்வொரு கலரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருக்கும் அவ்வளோ ஒரு பீட்டாக இருக்கும் கலர் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்கும் சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இதை இது ஒன்று பாருங்கள் சூப்பரான ஒரு கலெக்ஷனு கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம் டக்குன் எடுத்து டக்குனு புக் பண்ணிக்கங்க ஃபேன்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பிஷன் எல்லாமே அடுத்த கலர் காமி பாருங்கள் ஒரு ஆஷ் கலரு மோஸ்ட் ஒரு ஃபேவரட்டான கலர்னே சொல்லலாம் ஆஷ் வித் பர்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எங்கேயும் கிடைக்காது இந்த கலர்லாம் ரேர் கலர் காம்பினேஷன் இது பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் சூப்பரான ஒரு கலர் காம்பினை கொடுத்துட்ருக்கோம் செம ரிச்சாக இருக்கும் நீங்கள் வந்து இதுக்கு வந்து சிம்பிளாக ஒரு ஒர்க் மட்டும் பண்ணி போட்டிங்கன்னா ப்ளவுஸுக்கு இந்த சாரியோட ஒர்த் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டென் தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒர்துக்கு போயிடும் அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம் பாருங்கள் அடுத்து பாருங்க பழனால் சாண்டில் விட்டு ஒரு க்ரீன் கலர் பாடல் கொடுத்துருக்காங்க பைரோஸ் மாடல் வரேன் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் நீங்கள் வந்து நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே இந்த மாதிரி மாடல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறது நம்ம ஷாப்பில் மட்டும்தான் முடியும் கண்டிப்பாக வந்து நீங்கள் மார்க்கெட்டுக்கு போனீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு மேலே தான் கண்டிப்பாக நீங்கள் பணத்தை எடுத்துகிட்டு போகணும் நான் இது பாருங்கம்மா அதுலேயே வந்து தௌசண்ட் போட்டாலே வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசில் மெரிக்கில் போட்டிருந்தோம் மூணு மூணு பீஸ் மட்டும் அது மட்டும் உங்களுக்கு இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன் இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு இது ரேட்டு வந்து உங்களுக்கு இப்போ ஆஃபர் என்ன ரேட் கொடுக்குறேன்னா தௌசண்ட் ஒன் நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்சு கொடுத்துறேன் ஹண்ட்ரட் ருபீஸ் லெஸ்ட் பண்ணி கொடுத்துறேன் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு கொடுத்துட்றேன் இதில் மூணு பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது அதனால் அந்த ரேட்டு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வித்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்றேன் இதையும் உங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் சாரி சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு பாருங்கள் அழகாக இருக்கும் சூப்பரான ஒரு பேட்டர்னு நல்லா ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே நெருக்க நெருக்கமாக புட்டா கொடுத்துருப்பாங்க அதுதான் இதோட ப்ளஸ் பாயிண்ட்டு அதுதான் இது ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான ஒரு ப்ளவுஸு இருக்கும் சூப்பராக இருக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கலர்ஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது அந்த மூணு கலரே உங்களுக்கு நான் காமிச்சிடறேன் இப்போ பாருங்கள் இது ஒரு கலர் இருக்குது இது ஒரு கலர் இருக்குது இன்னொரு சட்னி கலர் ஒன்று இருக்குது அதையும் காமிச்சிட்றேன் இந்த பாருங்கள் எப்படி பாருங்கள் சூப்பரான ஒரு டிசைனு இது ரேட் வந்து பார்த்தீங்க எல்லாமே சில்க் சாரீ நான் இப்போவும் சொல்கிறேன் இது நார்மல் சாரீ கிடையாது எல்லாமே சில்க் சாரி இதெல்லாமே இது எல்லாமே உங்களுக்கு ரேட்டு போட்டிருப்பாங்க ரெண்டாயிரத்து ஐநூத்தொன்னூறு அந்த ரேஞ்சில் உள்ளது இப்போ ஆஃபரில் உங்களுக்கு இந்த ரேட் போடுத்துறேன் இது ஒரு கலர் இருக்குது அதிலே பாருங்கள் இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் இது வர சூப்பராக இருக்கும் இது ஒரு டிசைன்ஸ் தான் இது இந்த நான் லாஸ்டில் போட்ட அந்த விசிறு மடிப்பில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் ஒன் நைன்ட்டி ஃபைவ் வரும் பீஷிப்பிங் வரும் இன்றைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு எல்லாமே வைர ஊசி மாடலை வைர தௌசண்ட் சாரி எல்லாம் போட்டுவிட்டேன் ஒரு சூப்பரான கலெக்ஷனை சொல்ல ரொம்ப அழகாக இருக்கும் சாரி கண்டிப்பாக மிஸ் வேண்டாம் ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அவைலபிளான்னு செக் பண்ணி கேளுங்க அவைலபிள் சொன்ன பிறகு உடனே பணம் போடுற மாதிரி இருந்தால் அவைலபிளாக கேளுங்க இல்லை ஹாஃப் அன் கழிச்சு தான் போடுவோம்னு சொன்னால் தப்பு இல்லை இன்னொரு டைம் அவைலபிளான்னு கேட்டுட்டு பணத்தை போடுங்க ஏன்னா நீங்கள் போடுற அந்த பத்து நிமிஷம் காமனாக இருக்கிற இன்னொருத்தவங்க புக் பண்ணிடுவாங்க அதனால் தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் அவைலபிளான்னு கேட்டுட்டு மறுபடியும் இன்னொரு டைம் ரெண்டு நிமிஷம் கழிச்சு போடுற மாதிரி தான் இது இன்னொரு டைம் கேட்டு அதுக்கப்புறம் அவைலபிளாக போடுங்க அரைஞ்சாள் கழிச்சு மட்டும் அவைலபிளானு கேட்டு ஓகேன்ட்டாங்கன்னு பணம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நேராக ஒருத்தர் புக் பண்ணியிருப்பாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோராக புக் பண்ணியிருப்பாங்க அதனால எனக்காக ஒரு டைம் இன்னொரு டைமும் மோர் டைம் கேட்கறதுனால எந்த தப்பும் கிடையாது கேட்டுவிட்டு அதுக்கப்புறம் பணம் போடுங்க ஓகே ஃபேன் நீங்கள் கலெக்ட்ஸில் போட்டு முடிச்சாச்சு நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன் அதுவரை உங்களும் வெடிக்கிறது உங்கள் ஃபயாஸ்